இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, நமக்கு ஒரு பெரிய நிச்சயம் உண்டு. ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார். ஒருவேளை நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்ற வசனம் இந்த நாட்களிலே பலமாய் நிறைவேறி கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் மனிதர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் இருமாப்புடையவர்களாகவும் கலகம் பண்ணுகிறவர்களாகவும் இன்னும் கசப்புடையவர்களாகவும் வைராக்கியமுடையவர்களாகவும் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இது கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற ஜனங்களுக்குள்ளே விதமான காரியங்கள் காணப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவர் வாசற்படியில் நின்று தட்டி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எனவே அவருடைய இரண்டாம் வருகையிலே உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட அவர் வருகை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அதிகமாய் உதவி செய்கிறார். வேதம் சொல்கிறது, மாம்சம் பலவீனமானதுதான், ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். எனவே தேவ வல்லமையை தரித்து கொண்டவர்களாக கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாக எண்ணப்படும்படிக்கு நாம் நம்மை பரிசுத்தத்தோடு கூட காத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆண்டவர் உதவுகிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளக்கூடிய அந்த அனுபவத்தை ஆண்டவரே நிற்க எனக்கு பலன் தாரும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள், சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி அபிஷேகத்தினாலே நிரப்பி வருகைக்காக ஆண்டவரே காத்திருக்கக்கூடிய அந்த கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இரண்டாம் வருகையிலே நாம் அவரோடு கூட இருக்கின்ற சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை இந்த பூலோக வாழ்க்கையிலே நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.